Hello friends, welcome back to R P J P vlogs. இன்றைக்கான வீடியோ அன்பாக்சிங் தான். பூஜைக்கான சிலைகளும் பூஜைக்கான பொருட்களும் தான் வாங்கியிருக்கேன். என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதையும் அதை எங்கே வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற டீட்டெயில்டு வீடியோவும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேக்கிங்கெல்லாம் சூப்பராக வந்துச்சு. எந்த பேக்கிங்கும் வந்து உடையாத அளவுக்கு ரொம்ப டைட்டாக வந்து கட்டி வச்சுருந்தாங்க. பேக்கை பிரிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் நான் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கூட நான் உங்களுக்கு கொடுத்துறேன், லிங்க்கும் வந்து கொடுத்துறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரியது தான். கோமதி சக்கரம், குன்றிமணி, ருத்ராட்சம், சோழியோடு சேர்ந்து மகாமேருவும் வந்து இதில் இருக்கும். எல்லாம் கம்பைண்டாக இருக்கும். இந்த கோமதி சக்கரம் எப்படியாவது ஒரு ரூபத்துலையாவது நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம். இதே மாதிரி ரெண்டு மூணு வெரைட்டியாக கிடைக்கிது நான் வாங்கின ஷாப்பில். அடுத்து அகல் தீபம் அடுத்து அகல் தீபம் ஆறு ஆர்டர் பண்ணியிருக்கேன். செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு நான் வெற்றிலை தீபம் போடுவேன். அதுக்காக ஆறு தீபம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி மண் அகல் விளக்கில் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது என்னென்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து எண்ணெய் கசிஞ்சு வெற்றிலையில் விழுகுது. அதுக்காக இந்த ஆறு தீபம் வாங்கிட்டோம்னா நம்ம அஞ்சு தீபம் ஏற்றி பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ணிக்கலாம். ஆறு தீபம் ஏற்றி முருகனுக்கும் வந்து வழிபட்டுக்கலாம். இது லைட் வெயிட்டாக இருக்கும். இதுக்கான லிங்க் வந்து என்கிட்ட இல்லை. லைட் வெயிட்டாக இருக்கும். இதோட பேர் வந்து நைன்ட்டி ருபீஸ். அகல் விளக்கு பேட்டர்னில் கீழே வந்து ஸ்டாண்டோட பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். லைட் வெயிட்டாக இருந்தாலும் ரொம்பவே அழகாக இருக்குது. இதே மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. அந்த ஸ்டாண்டு இல்லாமலும் இருக்குது, வேறு வெரைட்டிஸும் வந்து இருக்குது அந்த ஷாப்பில். நீங்கள் எது வேணுமோ பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்து முருகன் முருகன் சிலை வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இது கனவுன்னு கூட சொல்லலாம். நான் நினச்ச மாதிரி முருகனோட சிலை அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி சைஸ் வைஸாக இருக்குது. ரெண்டு இன்ச்சில் ஆறு இன்ச் வரைக்கும் இருக்குது. மீடியம் சைஸ் இது ரொம்ப அழகாக இருக்குது. வேலும் மயிலோடு சேர்த்து கீழே தாமரை மலரில் நின்றுருக்க மாதிரி முருகன் அவதரிக்கும் போது தாமரை மலரில் தான் அவதரிச்சிருப்பாங்க. சிரித்த முகத்தோட ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்து நான் டியூஸ்டேஸில் முருகருக்கு விளக்கேற்றுறதுக்கு ஓம் தீபம் வாங்கியிருக்கேன். எப்போவுமே பூஜை பொருள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குறீங்க இல்லை கடையில் போய் வாங்குறீங்க அப்படின்னா அமாவாசை முடிஞ்சு வர வளர்ப்பிறை தினத்தில் வாங்குறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் மேபி கோயிலுக்கு போய் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு டேட்டு இதெல்லாம் பார்க்க தேவையில்லை. நீங்கள் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா வீட்டில் வந்து வளர்ப்பிறை தினத்தில் நீங்கள் வந்து ஆரம்பிச்சுக்கலாம். எந்த விளக்காக இருந்தாலும் சரி, எந்த பூஜையாக இருந்தாலும் சரி, முதல்ல ஆரம்பிக்கிறது வளர்ப்பிறை தினத்தில் ஆரம்பிக்கிறது சிறப்பாக இருக்கும். அதுவும் இந்த வைகாசி மாதம் முருகன் அவதரித்த மாதம், அதனால் முருகனுக்கு வந்து ஸ்பெஷலாக பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் அந்த முருகன் சம்மந்தமாக இருக்க எல்லா பொருளும் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது கூடவே குங்குமமும் ஒரு மகாலட்சுமி தாயார் போட்ட அந்த ஒரு காயினும் வந்து ஃப்ரீயாக எனக்கு வந்து அனுப்பிச்சிருந்தாங்க ஷாப்லேருந்து. வைகாசி விசாகம்னா என்னென்னு பார்த்துடலாம். முருகன் அவதரித்த தினம்தான் வைகாசி விசாகம். சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறிகளாக தாமரை மேலே விழுந்து கார்த்திகை பெண்களோட வளர்ந்தவங்க தான் வந்து முருகன்.
ஆறு
முக கடவுளான முருகனோட அவதார நட்சத்திரமே விசாகம்தான். வைகாசி மாதத்தில் அவதரிச்சனாலேயே வைகாசி விசாகம்னு பேர் வந்திருக்கு. ஆறு தீப்பொறிகளும் சரவண பொய்கையில் ஆறு தாமரை மலர்களாக உருவாயிருக்கு. ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ்னு ஆறு குணங்கள் கொண்ட குழந்தைகளாக வந்து உருவாயிருக்கு. பார்வதி தேவி ஆறு குழந்தைங்களையும் ஒன்று சேர்த்து அணைக்கும்போது பன்னெண்டு கண்களோடையும் பன்னெண்டு கரங்களோடையும் ஆறு முகங்களோடையும் அவதரிச்சிருக்காங்க. முருகக்கடவுள் பார்வதி தேவி கையால் அவதரித்த தினமே வைகாசி விசாகம். இந்த ஆறு நட்சத்திரங்களோட தொகுப்பே விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் ஐதீகமாக சொல்லப்படுது. வைகாசி விசாக தினத்தோட சிறப்பு என்னென்னா, இந்த விரதத்தை முழுமையாக கடைப்பிடிச்சி வந்தோம்னா சஷ்டியில் இருந்த பலனை பெறலாம் அப்படிங்கிறது ஐதீகம். அன்பாக்சிங் வீடியோ முடிஞ்சிருச்சு. இப்போ சிலைகளை கொண்டு போய் அப்படியே நம்ம பூஜை அறையில் வச்சிட முடியாது. சிலைகளுக்கு தோஷம் நீக்கி அபிஷேகம் முடிஞ்சதுன்னு தான் நம்ம வந்து உள்ளே வைக்க முடியும். இப்போது தோஷம் நீக்கிற வீடியோ பார்த்துடலாம். மூழ்கிற அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் சிலையை வச்சு மல்லாந்து தான் வைக்கணும், ரொம்ப குப்பிரிச்சு வச்சிடக்கூடாது. அதில் மஞ்சள் தூள், வேப்பிலை, மல்லிகைப்பூ இதெல்லாம் போட்டுக்கிறேன். நல்ல தண்ணியாகவும் எச்சில் படாத பாத்திரமாகவும் இருக்கிறது ரொம்ப முக்கியம். வளர்பிறை தினமாகவும் இருக்கிறது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. சிலை வந்து இதிலேயே வந்து ஊறட்டும். ஒரு டூ ஹவர்ஸாவது வந்து இதில் ஊறணும். ரெண்டு மணி நேரம் முடிஞ்சதும் இந்த தண்ணியை எடுத்து நீங்கள் செடிகளுக்கு வந்து ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா அதே பிளேட்லேயே நான் நவதானியம் போட்டுக்கிறேன். நவதானியம் கூடவே மகாலட்சுமி தாயாரோட காயின் கொடுத்துருந்தாங்களா அதையும் போட்டிருக்கேன். ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயின் இதெல்லாம் போட்டுக்கிறேன். நவதானியம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நெல் இருந்துச்சுன்னா நெல்லையும் வந்து போடலாம். அது இல்லை அப்படின்னா பச்சரிசி நீங்கள் வந்து போட்டுக்கலாம்.
ரெண்டு
மூணு மணி நேரம் இல்லாட்டி ஒரு நாள் முழுதும் கூட இதிலேயே விட்டுட்டு அதை எடுத்து ஒரு பவுலில் கொட்டி நான் பூஜை அறையில் ஒரு ரூபா காயினோடு சேர்த்து வச்சுக்கிறேன். பூஜை அறையில் அரிசி பருப்புன்னு தனித்தனியாக வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நவதானியம் வச்சுக்கலாம். அடுத்ததாக வெள்ளிக்கிழமை காலையில் பூஜைக்கு நம்ம எப்படி தயாராகுமோ அதே மாதிரி பொட்டு பூவெல்லாம் வச்சு பூஜை அறையை தயார் பண்ணிவிட்டு புதுசாக வாங்கின சிலைக்கு நான் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். அபிஷேகம் பண்ணி தான் வந்து வைக்கணும். இது கூடவே வந்து வேல் வச்சுக்கிறேன். வேல் நான் ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டேன். அதுவும் வந்து இந்த ஷாப்பில் தான் வாங்கினேன். நான் அதோட லிங்க்கும் வந்து கொடுக்குறேன், பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க வேணும்னா. ஃபஸ்ட்டு வந்து முழுசாக வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா காய்ச்சாத பால் ஊற்றிக்கிறேன். அடுத்து ஒவ்வொரு தடவையும் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு தான் அடுத்த அபிஷேகத்துக்கு போக முடியும். தயிர், பஞ்சாமிர்தம், மஞ்சள், திருநீருன்னு அஞ்சு பொருள் வச்சு நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ நீங்கள் வந்து அதை வச்சு அபிஷேகம் பண்ணிக்கோங்க.
இதுக்கு முன்னாடி வீடியோ ஃபுல்லாக வந்து அபிஷேகம் பற்றி நான் கொடுத்துருக்கேன். எப்படி அபிஷேகம் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன பலன் அப்படின்னு சொல்லி நான் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. இப்போது முருகனுக்கான அபிஷேகத்தை பற்றி பார்த்துருவோம். பழனியில் இருக்க முருகனுக்கு ஒரு நாளைக்கு ஆறு தடவை வந்து அபிஷேகம் செய்கிறாங்க. நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதின்னு நாலு பொருள் மட்டுமே வச்சு ஆறு தடவை வந்து அபிஷேகம் செய்கிறாங்க. முருகனோட வேலுக்கு மட்டும் அபிஷேகம் செய்யும்போது செவ்வாய் தோஷம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்போது முருகனுக்கான அபிஷேகம், அதுக்கான சிறப்புகள் பார்த்துடலாம். பசும்பாலில் அபிஷேகம் செய்யும்போது ஆயுள் கூடும். பச்சரிசி மாவில் அபிஷேகம் செய்யும்போது கடன்கள் தீரும். எலுமிச்சம்பழத்தில் அபிஷேகம் செய்யும்போது யமபயம் நீங்கும். பஞ்சாமிர்தத்தில் அபிஷேகம் செய்யும்போது பார்க்குற எல்லா செயல்களும் வெற்றி கிடைக்கும். சர்க்கரையில் அபிஷேகம் செய்யும்போது சந்திக்கிறவங்க எல்லாமே நண்பர்களாக மாறுவாங்க. மாம்பழத்தில் அபிஷேகம் செய்யும்போது மகிழ்ச்சி கிடைக்கும். திருநீரில் அபிஷேகம் செய்யும்போது எட்டு திக்கும் புகழ் கிடைக்கும். அன்னத்தில் அபிஷேகம் செய்யும்போது அரசு வழி ஆதரவு எல்லாமே கிடைக்கும். சந்தனத்தில் அபிஷேகம் செய்யும்போது சரும நோய்கள் வந்து தீரும். பன்னீரில் அபிஷேகம் செய்யும்போது உலகம் போற்றும் செல்வாக்கு நமக்கு கிடைக்கும். தேனில் அபிஷேகம் செய்யும்போது தித்திக்கும் சங்கீதமான குரல் கிடைக்கும். சங்கில் அபிஷேகம் செய்யும்போது சகலவித பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். இளநீரில் அபிஷேகம் செய்யும்போது சந்ததி விருத்தியாகும். அபிஷேக பலன்கள் பார்த்தாச்சு. அபிஷேகம் முடிஞ்சதும் பாதத்துலேருந்து ஆரம்பித்து நம்ம பொட்டு வச்சுக்கலாம். சந்தனம் மஞ்சள் ரெண்டையும் பன்னீரில் குழச்சி பொட்டு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா குங்குமமும் சேர்த்து வச்சுக்கலாம். ஆறு பொட்டு நான் வர மாதிரி வச்சுக்கிறேன். வேலுக்கும் வச்சுக்கணும். பாதம், நெற்றி, கைகள், பின்னாடி இருக்க மயில் எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சுக்கலாம். இந்த சிலையில் இருக்க அந்த மயில், இதில் இருக்க வேலு எல்லாமே ஃபிக்ஸ்டாக தான் இருக்குது. எதையும் நம்ம கழட்டி க்ளீன் பண்ண தேவையில்லை. சுவாமிக்கு பொட்டு வச்சுட்டு வேலுக்கும் தீபத்துக்கும் வந்து பொட்டு வச்சுக்கலாம். வேலுக்கு பொட்டு வைக்கும்போது முனைப்பகுதியிலும் சந்தனம் வச்சுக்கிறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் எலுமிச்சம்பழம் கூட வந்து மேலே வச்சுக்கலாம். முனைப்பகுதி எப்பவும் வந்து ஃப்ரீயாக இருக்கக்கூடாது. இது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த தீபம் வாங்கினாலும் சரி, வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் காலையில் வந்து ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் இல்லை நல்ல நேரம் பார்த்து ஆரம்பிச்சிட்டா நம்ம வந்து எப்போ வேணாலும் வந்து விளக்கேற்றிக்கலாம். இது எல்லா சிலைகளுக்கும் எல்லா விளக்குக்கும் வந்து பொருந்தும். இப்போது ஓம் தீபத்துக்கும் பொட்டு வச்சுக்கிறேன். அதில் இருக்க வேலுக்கும் வந்து நம்ம பொட்டு வச்சுக்கணும். சாமி பக்கத்தில் இருந்துச்சுனாலும் அந்த வேலுக்கும் வந்து நம்ம பொட்டு வைக்கணும். முருகன்கிட்ட இருக்க வேல் முருகனுக்கு ஈடாகவே வந்து கருதப்படுது. இன்னும் நிறைய கோயிலில் முருகனுக்கு பதிலாக வேலவே வச்சு பிரதானமாக வந்து வழிபடுறாங்க. இப்போது முருகனை நான் பச்சரிசி தட்டில் வைக்கிறதுக்கு அந்த தட்டுக்கும் வந்து பொட்டு வச்சுக்கிறேன். பொட்டு வச்சுட்டு பச்சரிசி நிரப்பிக்கிறேன். இதில் பச்சரிசி நிரப்பி அதில் தான் நான் வந்து முருகனை வைக்க போகிறேன்.
இப்போது தட்டில் பச்சரிசி போட்டு நான் முருகனை வச்சாச்சு. வேல் வைக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன பிளேட்டில் திருநீர் கொட்டி நான் அதுக்கு மேலே வச்சுருக்கேன். இல்லை அப்படின்னா அதுலேயும் வந்து பச்சரிசி கொட்டி வச்சுக்கலாம். இப்போது ஓம் விளக்கில் நெய் தீபம் ஏற்றுறதுக்கு நெய் ஃபில் பண்ணிக்கிறேன். நெய் ஊற்றிட்டு தான் வந்து திரி போடணும். நான் முதல் நாள் அப்படிங்கிறனால மஞ்சள் கலர் திரி போட்டுக்கிறேன். ஆனால் முருகனுக்கு உகந்தது சிவப்பு கலர் திரி போட்டு நம்ம ஏற்றலாம். மங்களகரமாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறனால ரெட்டை திரியாக போட்டு ஏற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரே விளக்கு தான் வந்து ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறனால ரெட்டை திரி மஞ்சள் திரி போட்டு நான் தீபம் ஏற்றி வழிபடுறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் பஞ்சு திரி கூட வந்து போட்டுக்கலாம், ரெட்டையாக போட்டுக்கலாம் ஒரு தீபம் அப்படிங்கிறனால. முருகனுக்கு முருகனுக்கும் வேலுக்கும் தீபத்துக்கும் பூ வச்சுக்கிறேன். நான் மல்லிகைப்பூ வச்சுக்கிறேன். நீங்கள் செவ்வரளி மலர் கிடைச்சதுன்னா நீங்கள் அதுவே வச்சுக்கலாம். செம்பருத்தி மலர் கிடைச்சாலும் அதுவே வச்சுக்கலாம். முருகனுக்கு சிவப்பு கலர் மலர் தான் பிடிக்கும். இப்போது இதை தீபம் ஏற்றி வழிபட்டாச்சு. நான் இதை பூஜை அறையில் வச்சு தான் வந்து பண்ணணும், உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுனால நான் இங்கே வச்சு நான் காட்டியிருக்கேன், பிளேட்டில் வச்சு காட்டியிருக்கேன். இதை எடுத்து பூஜை அறையில் வச்சு தீபம் ஏற்றி வழிபட்டுக்கலாம். நான் இப்படி தான் ஒரு புதிய சாமி சிலையை வாங்கும்போது தீபம் ஏற்றும் போது வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமையில செய்வேன். இன்றைக்கி நெய்வேத்தியமாக பாசிப்பருப்பு பாயாசம் வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் வாங்கின பொருட்கள் எல்லாமே ஸ்ரீ சாய்குரு மெட்டல்ஸ்லேருந்து வாங்கினது. இது திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா ஷிப் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் எத்தனை பொருள் வாங்கினாலும் ஒரே ஷிப்பிங் தான் வந்து போடுவாங்க. பேக்கிங்கும் வந்து கரெக்டாக இருக்கும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் ஆப்ஷன் தான். ஃபோன்பே ஜிபே மூலமாக தான் வந்து அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணோம்னா நமக்கு வந்து ரெண்டு நாளில் வந்து டெலிவரி ஆகிடும். ஒவ்வொன்றுக்கும் லிங்க்கு நான் தனித்தனியாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவையான சாமி சிலைகள்லேருந்து பூஜா விக்ஸ் வரைக்கும் எல்லாமே இந்த ஷாப்பில் வந்து கிடைக்கும். கஸ்டமைஸ்டாகவும் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வேணும்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. டீட்டெயில்ஸ் யாருக்காவது தேவைப்படும் அப்படிங்கிறனால டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.